அபு முஸல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு கிராமவாசி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ஒரு மனிதர் புகழுக்காக போராடுகிறார், மற்றொரு மனிதர் போரில் கிடைக்கும் செல்வங்களுக்காக போராடுகிறார், இன்னொரு மனிதர் தம் வீரத்தை பிறர் பார்க்கட்டும் என்பதற்காக போராடுகிறார். இவர்களுள் யார் அல்லாஹ்வின் பாதையில் போராடுபவராவார் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்களுள் யாருமே அல்லாஹ்வின் பாதையில் போரிடுபவராக இல்லை. யார் மாண்பும் வல்லமையும் மிக்க அல்லாஹ்வின் ஏகத்துவ வாக்கு மேலோங்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறாரோ அவரே அல்லாஹ்வின் பாதையில் போராடுபவராவார் என்று பதிலளித்தார்கள். சுனன் நசாயி 3085.